Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, prathmic Trichy சபாவினுடைய ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான important questions எல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். நான் அப்படியே ஒன் பை ஒன் சொல்கிறேன் போயம்லேருந்து, அப்படியே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பத்தியில் வந்தனா, அதில் வந்து பிராந்திய பாஷாமே பாவார்த் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஃபஸ்ட்டு ஒன், அதில் ஒன்று தான் இருக்குது அது. நெக்ஸ்ட்டு பல்வான் பனு, அதில் வந்து பிராந்திய பாஷாமே பாவார்த் லிக்கிய, அதில் தன்வான் பனு அப்படின்னு செகண்ட் ஒன் இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு சோட்டா சா தீப் அப்படின்ற அந்த தேர்ட் போயமில் இருக்கக்கூடிய ஒன்று தான் பினாருகே அப்படின்ற அந்த பிராந்திய பாஷாமே பாவார்த். அப்புறம் கர் அப்னா, அதில் வந்து இருக்கக்கூடிய மாம் பாப் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு தோஹேல வந்து மெமரி போயம் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் அண்டு செகண்ட் சாது ஐசா சாகிய, அப்புறம் ஜாத்தின பூச்சோ, இது ரெண்டும் important. நெக்ஸ்ட்டு வந்து லெசன்ஸில் அப்படியே அந்த என்னென்ன கொஷின் அப்படின்றது ஒவ்வொரு லெசன் பை லெசனாக அப்படியே சொல்லிகிட்டே வரேன். கத்தியில் வந்து ஃபஸ்ட்டு பேஷேவர், அதில் பிரஷ்னோங்கே உத்தரில் second, third and fourth. Next விட்டாமினில் first question பிரஷ்னோங்கே உத்தர், அதாவது ஏக் ஏக் வாக்கியோமே உத்தர். அப்புறம் கன்னியாகுமரி, அதில் வந்து first one, third one and fourth one. Next Hamara school, அதில் வந்து செகண்ட் அண்டு ஃபோர்த் ஒன். உத்தர் ஏக் ஏக் வாக்கியோமே லிக்கியே, அதில் அந்த ரெண்டும். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம prathmicஐ பொறுத்த வரைக்கும் எல்லா லெசனுமே ஏ டு Z, அதாவது இந்த பத்தியிலேருந்து அந்த முன்னாடி அந்த போதினி இருக்கு இல்லையா, அதுலேருந்து அப்புறம் கிராமர் போர்ஷன்ஸ்னு பேக் சைடு தனியாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அது எல்லாமே வந்து எடுத்தாச்சு, அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. போயம், லெசனு, அப்புறம் கிராமர் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு லெசனுக்கும் தனித்தனியாக வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு லெசன்னு பேர் போட்டிங்கனாலே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பால்தூ ஜான்வர், அதில் வரக்கூடிய வாக்கியோமே பிரயோக், அதில் ஃபஸ்ட் அண்டு தேர்டு. நெக்ஸ்ட்டு பிரஷ்னோங்கே உத்தரில் first one and fourth one.
நெக்ஸ்ட்டு சலோ பாசார் சலோ, அதில் வந்து பிரஷ்னோं के उत्तரில் ஒன் அண்டு டூ. இதில் வந்து நம்ம இந்த லெசன் முதற்கொண்டு எடுத்திருக்கோம். ஓகேவா? மேக்ஸிமம் எல்லாரும் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணுவாங்க. நான் இந்த லெசன் கூட எல்லாமே உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காக ஒரு கிளாஸுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு லெசன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஏதாவது நீங்கள் அமௌண்ட்டு அனுப்பி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks அப்படின்னு நீங்கள் கீழே லைக், கமெண்ட், ஷேர் எல்லாம் பண்ணுவீங்களே, அங்கே வந்து சூப்பர் thanks அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் மூலியமாகவும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல் வந்து இன்னும் மானிட்டைஸ் அப்படின்றது, அமௌண்ட் ஏர்ன் பண்ணது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த யூடியூப்லேருந்து நான் இன்னும் எதுவுமே ஏர்ன் பண்ணது கிடையாது. அதுவும் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ that உங்ககிட்டேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன லைக், கமெண்ட் இதெல்லாமே வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ இதில் வந்து பிரஷ்னோं के उत्तரில் ஒன் அண்ட் டூ. இதில் வாக்கியோமே பிரயோக் கீஜியல நமக், அப்புறம் பிக்னா, அப்புறம் இந்த பிரஷ்னோं के उत्तर அதாவது தீன் வாக்கியோமே அதில் ஒன் அண்ட் டூ. நெக்ஸ்ட்டு மகாத்மா காந்தியில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியே அதில் வந்து புத்ரு, அப்புறம் அஹிம்சா, அப்புறம் தீன் தீன் வாக்கியம் உத்தர் அதில் வந்து first one and third one Gandhiji K மா பாப், அப்புறம் மகாத்மா காந்தி தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, அப்புறம் கஹானியில் வந்து ஃபஸ்ட் அண்டு தேர்டு. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ் சாராம்ஷில். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஆல் the best. எல்லாரும் நல்லா படிங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன் மார்க்ஸ் அது எல்லாமே கொஷின் ஆன்சர்ஸ் ரிவிஷன் மாதிரி ஒரு வீடியோ வந்து தனியாக இருக்குது. அதுவும் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வேணால் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Like, comment, share and subscribe பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஆல் the best. Bye.